Hi viewers, welcome to our Tamil story channel. இன்னைக்கு நம்ம ஒரு உண்மை கதை பத்தி தான் பார்க்க போறோம். டாட்டாவும் அமிதாப் பச்சனும் அவங்க இரு இருவருக்குள்ள ஃப்ளைட்ல போகும்போது என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க. அமிதாப் பச்சன் ஹிந்தி திரைப்படத்துறையின் உச்சத்தில் இருந்த சமயம் உலகில் எங்கு சென்றாலும் அவரை அடையாளம் கண்டுகொண்டு அவரை பின்தொடர்ந்து அவரது கையெழுத்தை வாங்கி வந்தனர். ஒரு முறை அவர் விமானத்தில் பயணிக்க வேண்டியிருந்தது. அப்போது அருகில் ஒரு வயதானவர் அமர்ந்திருந்தார். மிகவும் நேர்த்தியான உடை உடுத்தியிருந்த அவர் மிகவும் படித்தவர் போல் காட்சி அளித்ததாலும் மிக நடுத்தர வர்க்கத்தினரைப் போலவே காட்சியளித்தார் இவர். தன்னை அனைவரும் பார்த்து சிலாகிக்கும் இந்த காலத்தில் இவர் மட்டும் தனக்கு கொடுக்கப்பட்ட டீயை அமைதியாக பருகுவதையும் தன்னிடம் இருந்த புத்தகத்தை படிப்பதிலும் ஜன்னல் வழியாக இயற்கையை ரசிப்பதிலுமே இருப்பதை கவனித்தார் அமிதாப் பச்சன். தன்னை அவர் அடையாளம் கண்டுகொள்ளவில்லையோ என்ற எண்ணம் அவருக்கு உருவானது. உடனே அவரிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். நான் ஒரு நடிகனாக இருக்கிறேன், எனது பெயர் அமிதாப் பச்சன் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். உடனே அவர் பக்கம் திரும்பிய அவர், ஓ மிக்க நன்று, எனது பெயர் ஜே ஆர் டி Tata என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு விட்டு தனது புத்தகத்தை படிக்க ஆரம்பித்து விட்டார். இவர் வேற யாரும் இல்லைங்க, டாடா நிறுவனத்தின் ஓனர். சுதந்திர இந்தியாவில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபராக திகழ்பவர் இவரும் ஒருவர். மிகவும் சாதாரணமான மனிதர் என்று நினைத்து விட்டோமே என்று ஆச்சரியத்தோடு அவரை பார்த்து கொண்டு இருந்தார் அமிதாப் பச்சன். தனது புகழை விட ஆயிரம் மடங்கு புகழ் வாய்ந்த டாடா அவர்களின் நடவடிக்கைகளை கண்டு வியந்தார் அமிதாப் பச்சன். எவ்வளவு பணம் புகழ் இருந்தாலும் தன்னை ஒருபோதும் நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கொள்ளாமல் இருந்த அவரது தன்மையை தான் பின்பற்றுவதாகவும் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார் அமிதாப் பச்சன். டாடா அவர்களைப் போல நிறைய மனிதர்களை நீங்கள் காண்பீர்கள். நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சில பண்புகளை நம்ம பின்பற்ற வேண்டும்ங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த டாடா நிறுவனத்தின் ஓனர் போல. ஸோ எல்லாருமே வந்து நான் தான் பெரிய ஆளு, நம்ம கிட்ட எல்லாமும் இருக்கு அப்படிங்கிற கர்வத்தோடு இல்லாம மிகவும் பணிவுடன் இருந்தவருங்க தாங்க இவங்க. இந்த குட்டி மோட்டிவேஷன் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான குட்டி ஸ்டோரி, மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் எல்லாமே வர இருக்கு. Thanks for வாட்சிங். Thank you so much.